நான் ரொம்ப நாள் ஆச்சு ஆடியோ ஆச்சுக்கி வந்து நான் கிடையாது திரைப்படத்தில் நிறைய பாட்டு வந்து பாடத்தை கம்மி பண்ண வரேன் பயம்லாம் கிடையாது எது முல்லாபிலாம் கிடையாது எல்லாேருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றத நான் வந்து குறிப்பாக நான் சாப்பிட்டேன் நான் இதுக்கு முன்னாடி வந்து ஷார்ப்பாக பேசுவேன் இல்லை எப்பவுமே பேசுவோம் பிரச்சனை கிடையாது இருந்தாலும் அந்த ஒரு காரணம் தான் மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது ஆனால் இந்த பாட்டு நான் தான் எழுதியாகணும் வேறு மாற்றமே கிடையாது நூற்றி எட்டு பற்றி நான் தான் எழுதுவேன் அது மா எந்த சுரேஷ் டைரக்டர் சார் சொல்கிறப்போ இந்த பாட்டு இது போல் சொன்னார் நான் எனக்கு தேவையான பாட்டு நான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் இத்திரைப்படத்தில் ஏதோ இயக்குநர்கள் குறிப்பாக ஃபஸ்ட் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் இசையமைப்பாளர்கள் மற்றும் என்னுடைய சக நண்பர்கள் எல்லாம் தமிழ் மக்கள் எல்லா சார்பாக ஏதோ ஒரு நல்ல லெவலில் வழங்கினாரேன் நான் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விளம்பரங்களில் நான் வந்து நடிக்கத்தான் கிடையாது ஆக்சுவலாக விளம்பரத்தை நடிக்க நடி எந்த விளம்பரம் நிறைய விளம்பரங்கள் வரும் மாவட்டந்தோறும் வரும் கடங்கு இதெல்லாம் வரும் அது அந்த வியாபார சம்மந்தமான விஷயம் உங்களை தாழ்த்தி இன்னொருத்துல நான் வந்து பாட மாட்டேன் நடிக்க மாட்டேன்னு சொல்லி தவிர்த்துட்டு வரேன் ஆனால் அரசாங்க விளம்பரம் இருந்தால் ஒரு காசு கூட நான் வாங்கின நடிக்கிறதுக்கு நான் வந்து முடிவு பண்ணிடுறேன் அரசாங்க விளம்பரம் இதுவரை திரைப்படத்தில் வந்து எந்த விளம்பரத்தில் நடிச்சதே கிடையாது எதுவும் விளம்பரம் கேட்டாங்க அகல இது அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமான பாட்டு இப்போ சமீபத்தில் வந்து நடந்த மே பதினாறு நடந்த தேர்தல் கூட நான் தான் பாட்டு எழுதினேன் வேலூர் மாவட்ட கலெக்டர் வந்து என்னை கூப்பிட்டாரு கூப்பிட்டு வந்து எல்லா மாவட்டந்தோறும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக நிறைய பண்ணுறாங்க கானா ஒரு ப்ரோக்ராம் தரணும் அப்படின்னு சொன்னாலே வேலூரில் ஒரு லைட் மியூசிக் பண்ணி தந்தேன் அவங்க கொடுத்த காசில் ஒரு பகுதி எடுத்து வச்சு லைட் மியூசிக் வந்து மூணாவதுல முடிஞ்சிடும் சார் அதில் ஒரு பதிவாக தரேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சீடி வந்து ஒன்று பண்ணி தந்தேன் நம்ம தமிழ்நாட்டில் மே பதினாறில் அஞ்சு வருஷம் கழித்து வந்துடுச்சு தேர்தல் நீ எட்டி பார்க்கும் பக்கமெல்லாம் வச்சுருக்கிற பூத்து ஓட்டை மறந்துடாமல் போடு உனக்கு பிடிச்ச சின்னத்தை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு நான் பட்டனை அழுத்தி வாக்களிக்கிற காலம் இப்போ தான் ஓட்டை பணத்துக்காக விற்பதெல்லாம் ரொம்ப தப்பு தான் கஷ்டப்பட்டு நடத்துகிறாங்க இந்த தேர்தலை உங்கள் இஷ்டப்படி வாக்களிங்க வந்து நேரில் ஓட்டு உரிமை தான் உனது சுதந்திரம் இந்த முறை போட்டு காட்டு அது நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு எழுதி தந்தேன் அதில் வந்து ரெண்டாவது இந்த ஆம்புலன்ஸ் பாட்டு நான் கானாலே நிறைய பாட்டெலாம் எழுதியிருக்கிறேன் நான் நிறைய பாட்டு எழுதியிருக்கிறேன் தத்துவ பாடல் நெருக்கிறது என்கிட்ட இந்த அதில் வந்து அதை தொடர்ந்து ஒரு தாயை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்கிறேன் அது பாபு கணேஷ் சாரோட படத்தில் பாட்டு இப்போ வர பாட்டெலாம் தத்துவ பாட பாடல வருது ஏன்னா எனக்கு நான் ஏற்கனவே சொல்லி இப்போ நிறைய ஆடியல் ஆச்சல் சொல்லிக்கிறேன் எனக்கு அந்த தண்ணி அடிக்கிற பாட்டு லவ் பிளே சாங் தான் வருது அதுக்கு ஆப்போசிட்டான ஆள் தான் நான் அது எதுவுமே ரெண்டுமே கிடையாது எனக்கு ஆனால் வருத்த எல்லாம் பார்த்தேன் எனக்கு அதுதான் வந்து நான் மாதிரி தான் கண்ணால் லட்டுத்தின் ஆசையால் வந்து பவர் ஸ்டார் அண்ணுக்காக அந்த பாடலாம் எழுதியிருப்பேன் லவ் லட்டரி எது ஆசைப்பட்டேன் அந்த பாட்டு சந்தானம் சார் சொன்னார் அவர் டைட்டாக கல்லாச்சு நீங்கள் பாட்டு எழுதினே அப்படின்னாரு உடனே லேட்டாக உட்காந்து அவர் செம டைட்டாக கல்லாச்சார் ரெண்டு பேரும் லவ் பண்ணி அவங்கள நம்பிக்கை நான் வந்து இன்னும் மேலே இப்படி வந்து பாட்டு அது மாதிரி நிறைய அதில் மனசுக்குள்ளே எதுவுமே இல்லாத எதார்த்தமாக பாடக்கூடிய பாடல் தான் நான் கேட்டு எல்லாம் எழுதுதான் அனுபவித்து எழுது எதுவுமே கிடையாது நான் இப்போ இந்த எழுதின பாடல் எல்லாமே ஆனால் இந்த பாடல் அனுபவித்து எழுதினேன் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இப்போ இந்த பாடல் வந்து எல்லா மேடையிலாம் நான் பாடுவேன் எந்த கச்சேரி கூப்பிட்டாலும் இப்போ நான் நூற்றி எட்டு பற்றி ஒரு பாட்டு பாட்டு தான் மற்ற பாட்டெலாம் பாடுவேன் விழிப்புணர்வு விருப்பின ஒரு ஒரு பாட்டு எனக்கு வந்து கட்சிச்சு ஏன்னா எலெக்ஷன் பாட்டு அடிக்கடி பாட முடியாதுல்ல அதுக்காக வாரம் வாரம் எலெக்ஷன் போன வைக்க முடியாது ஏன்னால் இப்போ நானும் எலெக்ஷன் தான் நிற்கிறேன் நான் நான் வந்து மூணு தடவை எலெக்ஷனில் வந்து தோத்துட்டேன் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து ஒரு தடவை வந்து ச தேர்ட் ப்ளேஸ் வந்தேன் இண்டிபெண்ட்டாக நின்று திருப்பி ரீ எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தது அப்போ முந்நூற்றி பத்தொம்பது ஓட்டில் நான் வந்து தோத்துட்டேன் டிஎம்கே கிட்டே வந்து தோத்துட்டேன் தோற்றுனே என்னடா இது மாதிரி ஆயிடுச்சேன் நம்ம நெருமை நல்லா இருக்கிற நம்மளுக்கு என்ன நெருமைன்னு பார்த்தா கல்யாணமே பண்ணிக்கூடாதுனு சொன்னா கல்யாணம் ஆகிடுச்சு அது கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு குழந்தைங்க அபிமன்யே அபிமன் ரெண்டு பசங்க அப்படியே பார்த்து திருப்பி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொஞ்சம் மிச்சம் மித்தி காசெல்லாம் வச்சு நிற்கு திருப்பி எலெக்ஷன்னா திருப்பி தோக்குறேன் தோத்துனா என்னடா திருப்பி தோற்றுறேன் பார்த்தா சினிமாவில் ஜெயிச்சிட்டேன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆனால் இப்போ நான் தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ரொம்ப செகண்ட் பிளேஸ் ரெண்டு டைம் செகண்ட் ப்ளேஸ் வந்துருக்கிறேன் இப்போயும் இண்டிபெண்ட்டாக நான் வந்து நிற்கிறேன் என்னுடைய வார்டு செவன்ட்டி டூ வார்டில் இந்த டைம் வந்து ரெண்டும் இருக்குது ஜெயிச்சா ஆகிடும் தோத்தா வேலை ஏதோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான் மூணு மூணு ஃபர்ஸ்ட் அகல தோல்வி வெற்றி பற்றி பயமே கிடையாது அகல இந்த பாடலை எந்த ஷோ போனாலும் அவங்களோட முதல் நீ பணம் தரோ தரலையோ இந்த பாட்டை என்னை பாட விடு அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ் சிட்டியில் இருக்கிற அத்தனை தமிழ்நாட்டுக்குள்ளே நான் வந்து பாடப்பேன் நான் ரொம்ப ரசித்து எழுதிருக்க அந்த பாட்டை நைட்டும் பகலும் சுற்று தடா தூக்கம் கெட்டு நம்ம லைஃப்பை தானே காப்பாற்றுறேன் நூற்றி எட்டு ரோட்டில் தனியாக தான் மாட்டிக்கிட்டு எங்களை கூப்பிடுறோம் நிறைய பேர் ஃபோனை போட்டு ஆபத்துக்கு பாவம் இல்லை ஸ்ட்ரக்சரில் தூக்கி போடு அஞ்சு பிசா செலவு இல்லை எல்லாருக்கும் ஐசி ஆடு ஆம்புலன்ஸு சத்தம் கேட்டால் ஒதுங்கு எம்மா ஹாஸ்பிட்டலு வந்துடுச்சு இறங்கு ஜாதி மத பேதம் எல்லாம் பார்க்காத இந்த வண்டி தான் ஆண்டி அரசன் எல்லாருமே மாண்டுபுட்டால் ஒன்று தான் சாலையில் ரூல்ஸை தானே யாரும் ஃபாலோ பண்ணுறான் சாவ போகிற நேரத்தில் சாமியாக தான் வேண்டுறான் அப்படின்னு சொன்ன பாட்டி எழுதிருப்பேன் ரெண்டாவது வந்து காடு தந்த உசுறு நல்லா ஜாலி பண்ண தாண்டா நீ பாதியில் போயிடாமல் வாழண்டா ஜோரா நல்லவனும் கெட்டவனும் ஊருக்குள்ளே தாண்டா உடல் உறுப்பை தானே செய்ய சொன்னால் ஓடுறானே ஏண்டா அவன் வந்து பிள்ளை தண்ணியில் பாட்டியாக இருப்பான் அவன் பிளட்டு ஒன்றும் ஒதுவாது இருந்தால் நான் கொடுக்க மாட்டேனும் அவன் உள்ளே போனான்னா ஆயிரத்தடி செக் பண்ணி தான் எடுப்பாங்க அது அவனுக்கு தெரியாது இருந்தாலும் வந்து நான்லாம் தரமாட்டாட்டி அது நல்ல ஒன்று கெட்ட ஒன்றும் ஊருக்குள்ளே தான்ண்டா உடல் உறுப்பை தானம் செய்ய சொன்னால் ஓடுறானே ஏன்டா வாழும் வர வாழும்போது நாலு பேர் மதிக்கும்படி வாழணும் நீ தூங்கும்போதும் கால் ரெண்டையும் ஆட்டிக்குன்னு தூங்கணும் இந்த சினிமா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க சினிமாவில் தூங்க விழிப்பார்க்கணும் பத்து நாள் அமெரிக்கா போனால் அவர் இல்லவே இல்லை அப்படின்றாங்க அதுமாரி நிறைய பேர் கேள்விப்பட்டு நிறைய சொல்லியிருப்பாங்க அதையால் வாழும்போது நாலு பேர் மதிக்கும்படி வாழணும் தூங்கும்போது கால் ரெண்டையும் ஆட்டிக்கு தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுனேன் ஒரே ஒரு விஷயம் நாட் எயிட்டு பற்றி எனக்கு அவ்வளோ தெரியாது யார் யாரும் உருவாக்குனாங்க எல்லாருக்கும் பயன்படுது ஒரு ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் நான் நிறைய நான் வந்து இப்போது நான் கார் இல்லை என்கிட்ட இருந்த ஒரு காரை வந்து நல்ல ரேட்டுக்கு பேசி வித்துட்டேன் நான் பைக்கில் தான் வந்திருக்கேன் நான் சொல்ல சந்தோஷமாக மக்களோட ஜாலியாக பைக்கில் எடுத்து என்ஜாய் பண்ணுறேன் காலேஜ்லேருந்து பழக்கமாகிடுச்சு ஒரு ஒரு விஷயம் மட்டும் நான் பார்த்த விஷயத்த சொல்கிறேன் நாட் எயிட்டு சம்மந்தமாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூ வீலரில் வருவங்கோ அந்த ஆம்புலன்ஸ் பின்னாடியே ஒரு ஐம்பது பேர் போகிறோம் அதை வழியை ஃபாலோ பண்ணி அது வந்து முதல் தவறு ஆம்புலன்ஸ் வந்து ஒரு அர்ஜென்ட்டுக்காக போகக்கூடிய விஷயம் அப்புறம் நீ கொஞ்சம் அவன் நிறுத்தினானா நீ அந்த ஆம்புலன்ஸ் ஏற வேண்டியது தான் அவர் வைக்கிறார் ஏன்னா ஆம்புலன்ஸ் பின்னாடி போகக்கூடாது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் சைரன் போட்டோம் அது பின்னாடி இருபது இருபத்தஞ்சி பேர் சீக்கிரம் போயிடலாம் வீட்டுக்கு அப்படின்ட்டு சீக்கிரம் போய்லாம் அவன் நிறுத்தினானா ரொம்ப சீக்கிரமாக போய்டுவேன் நீ மேலே அவருக்கு ஈஸியாக அது ஒன்று ரெண்டாவது வந்து எல்லாருமே ஆம்புலன்ஸ் எட்டி எட்டி பார்க்குறாங்க உள்ளே ஆளுகிறாங்களா இல்லையான்ட்டு அதே கிடையாது ரெண்டுத்துக்கும் ஆம்புலன்ஸ் தேவை முதல்ல போய் கொண்டு வரத்துக்கு தான் அவசரம் நீ வண்டி காலியாக இருந்தால் டிரைவரை முறைக்கக்கூடாது டிரைவர் திட்டக்கூடாது அவன் உங்கள் உயிரை காப்பாற்ற போகிறான் காலியாக தானே அவனு போய் காலாத் நகர் ஏண்ட சேரம் போயிட்டா கூடாது காலியாக அதுதான் முக்கியம் போய் அவனை செக்யூர் பண்ணி அவனை வண்டியில் போட்டால் தான் அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாற்ற முடியும் அதெல்லாம் அந்த வண்டி யாரும் எட்டி பார்க்கவானா காலியாக இருந்தாலும் அதில் ஆள் இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வழி விட்டு தான் ஆகணும் அது ஒன்று வண்டி பின்னாடி தயவு செய்து வந்து யாரும் ஃபாலோ பண்ணி போகணும் ஒரு நாலஞ்சு பேர் சேர்த்தா தான் இதை திருந்தேன் நினைக்கிறேன் என்ன திருந்தாது எனக்கு தான் உண்மை ஒன்று பார்த்து ஒன்று தெரிஞ்சுக்கணும் ஆகையில் இந்த ரெண்டு விஷயத்த என்னால் எழுத முடியல இருந்தாலும் நேரடியாக சொல்லிட்டேன் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் இந்த உலகமும் இருக்கிற தமிழ் மக்களும் இந்த பாட்டை கொண்டு போங்க என்னுடைய தரப்பு நான் பணம்லாம் வாங்கிட்டேன் நல்ல சம்பளம் சூப்பராக கொடுத்தாங்க வாங்கியிருக்க இந்த பாட்டு வாங்கியிருக்கக்கூடாது அந்த நேரம் டைட்டான சூழ்நிலை என்ன பண்ண முடியாது அவர் போட்டு வாங்கிட்டேன் என்ன பண்ண வாங்கக்கூடாதுன்னு எல்லா படத்தையும் நினச்சிடுறோம் பார்த்துலாம் பார்த்துலான்ட்டு ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் கொடுத்த பேருக்கு அப்புறம் கம்பெனி விசாரிச்சு எப்படி இருக்கிறாங்க நல்லா செலவு பண்ணுவாங்களா மியூசிலேட்டை பேசிவிட்டு கொஞ்சம் எக்ஸஸாக பண்ணி கொடு சார் அப்படின்னு கேட்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அதை வேறு எந்த ஒரு வகையில் கண்டிப்பாக சுரேஷனு நான் உதவி பண்ணுறேன் இந்த படம் ஹிட் ஆகிடும் அடுத்த படத்துக்கு நான் கன்செஷன் பண்ணி தள்ளுபடி பண்ணுறேன்